இருந்தது, இங்க இருக்கக்கூடிய சர்க்கரையால் எப்படி இருந்தது, விவசாயிகள் எப்படி இருந்தார்கள், அதையெல்லாம் இந்த அரசாங்கம் மேம்படுத்தி அதை வெளியிலிருந்து வரக்கூடியவங்களுக்கு கொண்டு போய் காட்டுறான்னா அது சுற்றுலான்னு சொல்லலாம். அதுக்கு ஒரு துறை இருக்கலாம். சாராயம் விற்பதற்கே ஒரு மந்திரி, அதுக்கு ஒரு முதலமைச்சர், அதுக்கு ஒரு ஆளுநர், அதுக்கு ஒரு தலைமை செயலாளர், இதுக்கு ஒரு ஆறு ஏழு பேர் கூட்டம், முப்பது பேர் எம்எல்ஏ, முப்பத்தி மூணு பேர் எம்எல்ஏ. என்னையா இது அநியாயம்? எனவே இந்த அரசினுடைய கொள்கை அது ஒரு ஊழல் கார்பரேட்டுகளுக்கான கொள்கையாக மாறிவிட்டது. சில அதிகாரிகள் இருக்கிறாங்க, ஏற்கனவே கடற்கரை ஓரத்தை கார்பரேட்டுகளுக்காக விற்பது என்று மத்திய அரசாங்கத்தினுடைய முடிவை அமுலாக்குவதற்காக ஒரு கருத்து கேட்பு கூட்டம் நடத்தினாங்க. அது அநேகமாக மீனவர்கள் விழித்துக் கொண்டார்கள். கடற்கரையில் இருந்து அவர்களை அப்புறப்படுத்துவதற்கு அவர்களையே ஒரு கூட்டத்தை கூட்டி அதுல ஒப்புதல் வாங்கி அவர்களை ஏமாற்றி அதுக்கப்புறம் அவங்களை வெளியேற்றுவதற்கு அதிகாரத்தை பயன்படுத்துகிற அந்த கூட்டம் எப்படியோ மீனவர்கள் தடுத்து நிறுத்தினார்கள். மார்க்சிஸ்ட் கட்சி அதுக்கு ஆதரவாக இருந்தது. ஒரு மணிகண்டன் ஒரு அப்போ கலெக்டரா இருந்தார். இப்ப இருக்கிற கலெக்டர் நான் சொல்லல, அப்ப அந்த சமயத்துல ஒரு கலெக்டர் இருந்தார், எங்களோட பேசினார், இந்த போராட்டம் வேண்டாம், அந்த பதினைந்தாம் தேதி கம்பன் கலையரங்கத்தில் நடத்துகிற அந்த கருத்து கணிப்பு கொடுத்து நான் ரத்து செய்கிறேன், நீங்கள் சொல்லக்கூடியதை ஏற்கிறேன் என்று சொன்னார். அவர் மாவட்ட ஆட்சியர். ஆனா இப்போ எதை பற்றியும் கவலைப்படாத, தன்னை மட்டுமே சிந்திக்கிற, தன்னுடைய ஒரு நாளைக்கு எவ்வளவு கல்லா கட்டலாம். இந்த காவல்துறை நண்பர்கள்லாம் இருக்கிறாங்க, நீங்க பார்த்தீங்கன்னா அந்த பெரிய கடைக்கு போடுறதுக்கு ஏகப்பட்ட போட்டி இருக்கும். டிராபிக்கு போகணுமா ஏகப்பட்ட இருக்கும். நீங்க ஒரே ஆள் தான் டிராபிக்கில் இருப்பான். ஏன்னா வருவாய் ஒரு நாளைக்கு ஒரு லட்ச ரூபா கல்லா, சம்பளம் இல்லாம நான் சொல்றேன். அதுபோல இன்னைக்கு நம்மளுடைய அதிகாரிகள் அமைச்சர்கள் காலையில தூங்கி எழுந்தோன்னு இன்னைக்கு என்ன வரும், உங்களை பத்தி யாரும் கவலைப்படலை. எந்த இடத்துல அரசு இடத்தை விற்கலாம், எந்த இடத்த யாருக்கும் கை மாத்தலாம், இப்படியே சிந்திக்கிற ஒரு அரசாங்கத்துக்கிட்ட நாம் எப்படி பிழைப்பது, நம்முடைய கோரிக்கையை எப்படி வென்றெடுப்பது? ஏற்கனவே அந்த நோனாங்குப்பம் பாலத்தில் ஒரு படகு துறை இருந்தது. அதை அரசாங்கம் அதை அழிக்கிறதுக்கு அதுவே எல்லா வேலையும் செஞ்சது. திடீர்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு ஆள் கொடுத்துட்டான். அப்போ பாலமோகன் உள்பட நாங்கள் போய் அதை அந்த இனாகரேஷனுக்கு அப்புறம் நம்ம யாரும் காங்கிரஸில் கோச்சிக்காதீங்க, அப்போ நாராயணசாமி நினைக்கிறேன் வரக்கூடாது என்று நாங்கள் போராட்டம் நடத்தினோம். ஒன்று, அரசாங்கத்தினுடைய துறையை அழிக்காதீங்க. இன்னொன்று, பாண்டிச்சேரிக்கு இந்த துறை இந்த நோனாமுக்கு ஆளுக்கு வேலை இல்லையே, இன்னொன்று எதுக்கு கொடுக்குறீங்க?
தேவையில்லை என்று போராட்டம் நடத்தணும். அப்புறம் அது நடந்தாச்சு. இப்போ எங்கெல்லாம் தண்ணி ஓடுதோ அங்கெல்லாம் படகு விடுறான். அதை நம்பி இருக்கிற மக்களை பற்றி இவர்களுக்கு அக்கறை இல்லை. எனவே இந்த போராட்டம், நம்மளுடைய இந்த நியாயமான கோரிக்கை, இதை கேட்பதற்கு ஏதாவது ஒரு நாதி இருக்கா? இந்நேரம் நம்மளுடைய அமைச்சர் கூட்டு வச்சு பேசலாம், முதலமைச்சர் பேச. ஆனால் நீங்க வாக்கு வாங்கும்போது மட்டும் பாருங்க, மீனவர் சமூகத்தில் பிறந்தவர் மாதிரி நம்மால் விடுவான் கதை, மீனவருக்காகவே அவதாரம் எடுத்துக்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கு நம்மளுடைய வாழ்வாதாரத்தை நாசப்படுத்துகிற, ஏன்னா நம்ம என்ன நினைக்கிறோம்னா ஓட்டு போடுறது வேறு, பிரச்சனை வேறு. நீங்க யாரு, நம்ம நம்ம ஓட்டு எதுக்கு பயன்படுது நீங்க புரிஞ்சுங்க. நம்ம யாருக்கு வாக்களிக்கிறோமோ அந்த வாக்கு நம்முடைய வாழ்க்கையினுடைய பிரச்சனையை ஒண்ணு தீர்க்குது, இல்லைன்னா அதிகரிக்குது.